அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் மௌனமாக இருந்தால் உங்களுக்குள்ளே பல அற்புதங்கள் நிகழ ஆரம்பிக்கும். ஏன்னா மௌனமே மகா யோகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வேத காலத்திலிருந்து ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், ஏன் அவதாரங்கள் கூட பல பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே மௌன விரதத்தை கடைபிடித்திருக்கிறார்கள். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் மௌன சாமியார்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி மௌனமா இருக்கிறதுனால என்ன நிகழும் நீங்க கேட்கலாம். இன்றைய காலகட்டத்தில் உங்களால மௌனமா இருக்க முடியுதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. முயற்சி செய்தாலும் உங்களால் முடியாது. ஏன்னா மனம் எந்த நேரமும் எதையாவது எண்ணிக்கொண்டே சிந்தித்து கொண்டே இருக்கிறது இல்லையா? மனம்ன்றது ஒரு விதமான குரங்குன்னு சொல்லுவாங்க, சுட்டி குரங்கு, குட்டி குரங்குன்னு சொல்லுவாங்க. மனம் என்பது கடல் அலை போன்றதுன்னு சொல்லுவாங்க. அலை ஓயுமா? மனம் என்பது யானையின் தும்பிக்கையை போன்றதுன்னுவாங்க, அது ஆடிக்கினே இருக்கும். அது போல உங்க மனம் எப்பவாவது அமைதியா மௌனமா இருந்திருக்கா? கிடையவே கிடையாது. தனிமையா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா அந்த தனிமையில கூட உங்களால ஒரு ஒரு மணி நேரம் இருக்க முடியல. உடனே செல்போனை எடுத்து நோண்டுறீங்க, அதை சிந்திக்கிறீங்க, இதை சிந்திக்கிறீங்க, அதை ஓடுறீங்க. உங்களை தனிமையில இருக்க விடாத இன்றைய காலகட்டத்தில் பண்றது எது தெரியுமா? உங்களுடைய கைபேசி. அப்போ மௌனமா இருக்கணும்னா என்ன அது அர்த்தம் அண்ணா? மௌனத்தை மூன்று விதமாக சித்தர்கள் யோகிகள் சொல்றாங்க. என்னன்னா, உடல் மௌனம், வாக்கு மௌனம், மனம் மௌனம். இதை மூன்றையும் ஒருவரால் கடைபிடிக்க முடிந்தால் அவரிடம் அதிகமான அற்புதங்களும் மகா சக்திகளும் தானாக சேர்ந்து விடுகிறது. ஒரு பாத்திரம் இருக்கு, அந்த பாத்திரத்துல நீர் இருக்கு. இந்த பாத்திரத்தை நீங்க ஆட்டினீங்கன்னா அதுக்குள்ள இருக்கிற நீர் ஆடுது இல்லையா, அலை எழும்புது இல்லையா, அதிர்வு உண்டாகுது இல்லையா? அது போல உங்கள் உடம்பை அளவுக்கு அதிகமாக நீங்கள் பயன்படுத்தும் போது அது உள்ள இருக்கிற மனமானது அதிர ஆரம்பிக்கிறது, அதிகமான எண்ணங்களை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கிறது. இப்போ முதல்ல உடலை எந்த அளவிற்கு நம்மால் அதிகமாக அதை முரட்டுத்தனமாக பயன்படுத்தாமல் வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு உள்ளே இருக்கின்ற மனமானது அதிகமான எண்ணங்களை, அதிர்வுகளை, அலைகளை உருவாக்காமல் இருக்கும். வள்ளல் பெருமான் அவர்கள் வாழ்க்கையில அவர் நடந்து செல்லும் போது மிக மிக மெதுவான ஒரு நடையாக இருக்கும் என்று பார்த்தவர்கள் கூறுகிறார்கள். அவருடைய கால் பாதம் பூமியில கூட பதியாத அளவிற்கு அவர் ஒரு மென்மையான ஒரு நடையை அவர் பயன்படுத்துவார்னு சொல்லுவாங்க. இப்ப அவருக்கு அந்த அளவிற்கு ஒரு ஆற்றலும் சக்தியும் வந்தது. முதலில் அவர்களுடைய உடலை ஒரு பூ போல வைத்துக் கொண்டிருந்தார்கள். ரெண்டாவது வாக்கு மௌனம். தொண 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 தொணன்னு ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பது. ஒரு சிலரெல்லாம் எப்பா அவங்ககிட்ட மாட்டினாவே நம்ம உயிர் போச்சுடா, என்ன பேசுறான் ஏது பேசுறான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவன் பெருமையையே அவன் அதிகமாக பேசிக்கிறான், கர்வம் புடிச்சோனாங்கிறான். அவனை பார்த்தாவே நம்ம என்ன பண்றோம், ஓடுகிறோம். ஒரு சிலர் ஏன்டா சும்மா தொண தொண தொணன்னு பேசிக்கினே இருக்கிற, உன் வாய் சும்மாவே இருக்காதா சொல்றாங்க. நீங்கள் எந்த அளவிற்கு உங்களுடைய நாக்கை பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய உயிர் சக்தியானது, ஜீவகாந்த சக்தியானது வீணாக செலவாகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அவன் கத்தி கத்தியே அவன் ஆவி போச்சுப்பா சொல்லுவாங்க இல்லையா? அரசியல்வாதிக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த ஆயுளானது மிக மிக குறைந்த நிலையில் இருக்கும். ஏன்னா அவர்கள் கத்தி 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 அவர்களுடைய உயிர் சக்தியானது வீணாக்க செலவாகி விடுகிறது.
இது வாக்கு மௌனம். மூணாவது மன மௌனம். மனதை எந்த விதமான சிந்தனைகளும் எண்ணங்களும் கற்பனைகளும் எதையுமே உற்பத்தியாகாத அளவிற்கு மிக மிக முயற்சி செய்து அதை அமைதியான நிலையில் கொண்டு வருவது. இது மூணு இருந்தா என்னங்க? எப்போது நீங்கள் இந்த மௌனத்தை அமைதியான ஒரு நிலையை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களோ அப்போதுதான் உங்களுக்கு இறை சக்தியானது, இறை அருளானது, தெய்வத்தின் கடவுளுடைய தொடர்பானது, உறவானது உங்களுக்குள் ஏற்படுகிறது என்பதால் தான். இந்த ரகசியத்தை சித்தர்கள் தெரிந்து கொண்டதால் தான் அவர்கள் எந்த நேரம் இறை சக்தியோடு இணைந்து இருந்த காரணத்தினால் இறை சக்தியில் இருக்கின்ற அந்த அற்புதமான அந்த ஆற்றலானது இவர்களுக்குள் ஏறி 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 இவர்களும் இறை சக்தி மிக்கவர்களாக மாறினார்கள். ஒருத்தர் மௌனமாவே இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவர்கிட்ட அற்புதங்கள் நிறைய நிகழும். ஆனா இந்த மௌனம் கடைபிடிப்பதற்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம தொண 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 தொணன்னு பேசினே இருக்கிறோம். நம்ம ம மனம் என்ன ஆகுதுன்னா, இரவுல ஆழ்ந்த தூக்கத்துல கூட மனமானது அசைந்து கொண்டிருக்கிறது. உடல் அசைந்தாலும் மனம் அசையும், வாய்கள் அதிகமாக பேசினாலும் மனம் அசையும். அப்ப முதல்ல உடல் மௌனத்தை அமைதியை கொண்டு வரணும். பூமி அதிராத நட, சும்மா ஓடாத நில்லு, ஏன் இப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிற, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா முன்னோர்கள். அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருந்தது என்பது இதுதான். அதிகமா பேசாதவங்களுக்கு, மௌனமாவே இருக்கிறவங்களுக்கு சிந்தனா சக்தியானது, கற்பனா சக்தியானது, தி கிரியேட்டிவ் பவர் ஆனது அதிகமாக இருக்கும் சாதாரண மனிதர்களை விட. யார் ஒருவர் மௌனத்தை, வாக்கு மௌனத்தை பேசுவதை குறைத்துக் கொள்கிறார்களோ அவர்களிடம் சக்தியானது சேர்கிறது. அந்த மூளையில் இருக்கின்ற செல்களுக்கு அந்த உயிர் சக்தி போய் சேருவதால் சிந்தனை அவர்களுக்கு அதிகமாக மாறுகிறது. ஒழுங்கான சிந்தனையா இருக்கும், சீரான சிந்தனையா இருக்கும். மனமௌனம் இருந்ததுன்னா இந்த மனம் அசைந்து கொண்டே இருப்பதால் தான் இறை சக்தியானது உங்களோட அந்த நெட்வொர்க் கனெக்ஷனே ஏற்படுறதில்லை.
அப்போ இந்த மூணும் கடைபிடிக்கும் போது அது உடனே நடந்துருமா? நடக்காது. பிறந்ததுல இருந்து நம்ம இதை மூணுத்தையும் ஆட்டிக்கினே இருக்கிறோம். ஆனா முயற்சி செய்தா நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும். ஆனா அந்த முயற்சி என்பது நம்ம கிட்ட இல்லை. ஆனால் தான் ரிஷிகள் எல்லோரும், முனிவர்கள் எல்லோரும், சாமியார்கள் எல்லோரும் மௌன விரதம் என்ற ஒன்றை வைத்தார்கள். வாரத்துல ஒரு நாள் நம்ம மௌன விரதம் இருக்கணும்ன்றோம். ஆனா அந்த வாரத்துல ஒரு நாள் உங்களால மௌன விரதம் இருக்க முடியுதா பாரு. அன்னைக்கு தான் எவனா வந்து பேசுவான், அன்னைக்கு தான் சண்டைக்கு வருவான், அன்னைக்கு தான் உங்களை நோண்டுவான். முடியாது. ஏன்னா இந்த சமுதாயம் உங்களை தனியாக விட்டு விடுவதற்கு அனுமதிப்பதில்லை. அதனால்தான் எல்லாரும் காட்டுல போய் உக்காந்தான், ஜனங்க ஒரு நம்மளை வாழ விட மாட்டாங்கன்னு. ஆனா காட்டுல போய் உக்காந்தாலும் நாட்டை பத்தி தான் நினைப்பு இருக்கும் நமக்கு. ஆக இருக்கிற யோகத்திலேயே மிக மிக மகா யோகம் என்று சொல்லக்கூடியது மௌனமே ஆகும். முயற்சி செய்து பாருங்க, உங்ககிட்டையும் அற்புதங்கள் ஆற்றல்கள் நிறைய வரும், உங்களாலும் சாதிக்க முடியும். முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி பெறுவீர்கள். சந்தோஷம்.